வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாஜக மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கம் நடத்திட்டு இருக்காங்களே, அந்த கையெழுத்து இயக்கத்தில் ஒரு அதிமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்டு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் ஆதரவு தெரிவித்து கையெழுத்து போட்டிருக்காரு. அவருடைய பேரு விஜயகுமார். திருவள்ளூர் மாவட்ட எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய செயலாளராக இருக்காரு விஜயகுமார். பாஜகவுடைய அந்த சிக்னேச்சர் கேம்பெயினுக்கு ஆதரவு தெரிவித்து கையெழுத்து வந்து போட்டார். மும்மொழி கொள்கைக்கு சப்போர்ட் பண்ணி கையெழுத்து போட்டார். உடனே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கட்சியுடைய கொள்கை கோட்பாடுக்கு எதிராக இவர் செயல்பட்டுட்டாரு, அதனால கட்சியுடைய எல்லா பொறுப்புல இருந்தும் இவரை வந்து நான் நீக்கிறேன், ஏடிஎம்கேல இருந்து நீக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. உடனே இந்த நீக்கப்பட்ட விஜயகுமார் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் என்ன ரியாக்ஷன் கொடுத்திருக்காரு அப்படின்னா, பாஜகவினர் கட்டாயப்படுத்தினதுனால தான் நான் வந்து கையெழுத்து போட்டேன், என்னை கட்டாயப்படுத்தி என்னை ஃபோர்ஸ் பண்ணி கையெழுத்து போட வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயகுமார் அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு. எனது கட்டாயப்படுத்தி கையெழுத்து போட வச்சுட்டாங்களா சார்? நீங்க முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சார், நீங்க ஒன்றும் எல்கேஜி ஸ்டூடெண்ட் கிடையாது. எல்கேஜி ஸ்டூடெண்டா நீங்க? ரொம்ப சின்ன குட்டி குழந்தைய கட்டாயப்படுத்தி கையெழுத்து போட வைக்கிறதுக்கு? நீங்க முன்னாள் பிரதிநிதியாக இருந்திருக்கீங்க, ஒரு கட்சியில பொறுப்பில் இருக்கீங்க, கையெழுத்து போட்டுட்டு பிஜேபி ஃபோர்ஸ் பண்ணிட்டாங்க, அவங்க ஃபோர்ஸ் பண்ணதுனால தான் கையெழுத்து போட்டேன் அப்படின்னு சொல்றது சிறுபிள்ளைத்தனமாக இருக்கு அப்படின்னு பாஜக கருத்து தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜக மாநில தலைவர் சமீபத்தில் செய்தியாளர் சந்திப்பில் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அது பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. ஆல்ரெடி திமுகவுடைய அமைச்சர்கள், திமுகவுடைய மாவட்ட செயலாளர்களுடைய குழந்தைகள் இருக்காங்களே, அவங்க 3 மொழிகள் சொல்லித்தரக்கூடிய பள்ளிகளில் தான் வந்து படிக்கிறாங்க. அப்போ தங்களுடைய குழந்தைகள் வந்து சிபிஎஸ்இ பள்ளிகளில் படிக்க வைக்கிறாங்க திமுகவினர். ஆனால் இங்கே வெளியில வந்து 3 மொழிகளுக்கு எதிர்ப்பு, மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு அப்படின்னு பாலிடிக்ஸ் பண்றாங்க அப்படின்னு அண்ணாமலை கடுமையாக ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பிலையும் வறுத்து எடுத்துக்கு இருக்காரு. உதாரணத்துக்கு தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய பையன் பிரெஞ்சு படிக்கிறாரு, அரசு பள்ளி மாணவன் படிக்கக்கூடாதா அப்படின்னு அண்ணாமலை கேள்வி கேட்கிறாரா? இப்ப இந்த விவகாரத்துல, மும்மொழி கொள்கை விவகாரத்துல கனிமொழி அவர்களும் மும்மொழி கொள்கைக்கு எதிராக அவங்க பேசியிருக்காங்க. அண்ணாமலை என்ன ரியாக்ஷன் கொடுத்திருக்காருன்னா, கனிமொழி அவர்களுடைய பையன் சிங்கப்பூர் சிட்டிசன், சிங்கப்பூர்ல பல்வேறு மொழிகள் படிக்கிறாரு, சிங்கப்பூர் சிட்டிசன். அப்ப தன்னுடைய புள்ள சிங்கப்பூர் சிட்டிசனா இருக்கலாம், சிங்கப்பூர்ல பல லாங்குவேஜ் வந்து படிக்கலாம். ஆனா அரசு பள்ளி மாணவர்கள் 2 மொழி மட்டும் தான் படிக்கணுமா அப்படின்னு அண்ணாமலை செக் வச்சிருக்காரு. இது பேசு பொருளா மாறி இருக்கு. அண்ணாமலை அதை ரிவீல் பண்ணதுக்கு அப்புறம் தான் கனிமொழி அவர்களுடைய பையன் சிங்கப்பூர் சிட்டிசனா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் கேள்விகள் எழுப்பிட்டு இருக்காங்க கனிமொழி அவர்களை டேக் பண்ணி. இப்படிதான் அண்ணாமலை விஜய் பாத்தீங்க அப்படின்னா விஜய் வித்யாசிரம் அப்படிங்கிற பேர்ல சிபிஎஸ்இ பள்ளி நடத்தி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணாரு. அதே மாதிரி திருமாவளவன் அவர்கள் ப்ளூ ஸ்டார் அப்படிங்கிற ஒரு சிபிஎஸ்இ பள்ளியுடைய சேர்மேனா இருக்காரு அப்படின்னு அண்ணாமலை ஒவ்வொரு விஷயமா தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல ரிவீல் பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன கேள்வி எழுப்பியிருக்காருன்னா, ஹிந்தி திவாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தி நாள் அப்படின்னு மத்திய அரசாங்கம் ஒரு நாளை வந்து செலிப்ரேட் பண்றீங்களே, ஏன் அதே மாதிரி 8வது அட்டவணையில் இருக்கக்கூடிய 22 மொழிகளுக்கான ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் வந்து செலிப்ரேட் பண்றது இல்லை அப்படின்னு இப்போ ஸ்டாலின் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, கரெக்டான கேள்விதான். ஆனா இதே மாதிரி ஹிந்தி திவாஸ் அப்படிங்கிறது என்னமோ பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம நாட்டில் நடக்கிற மாதிரி ஏன் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க? இதுக்கு முன்னாடி மத்தியில இங்க பல்வேறு துறைகளில் மினிஸ்டராக இருந்திருக்காங்க திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி எவ்வளவு காலமாக இருந்துச்சு, அப்பையும் ஹிந்தி திவாஸ் அப்படிங்கிறது செலிப்ரேட் பண்ணப்பட்டுச்சுல. இன்னும் சொல்லணும்னா அப்ப மினிஸ்டராக, சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்த ப சிதம்பரம் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாரு? ஹிந்தியை வந்து நேஷனல் லாங்குவேஜா ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. ஹிந்தி திவாஸ் அன்னைக்கு நடந்த ஒரு ஸ்பீச்சில் இப்படி ஒரு வார்த்தையை விட்டிருந்தாரு ப சிதம்பரம் அவர்கள். அப்போ 2014க்கு பிறகுதான் ஹிந்தி திவாஸ் அப்படிங்கிறது கொண்டாடப்படுற மாதிரி ஒரு தோற்றத்தை, மாய தோற்றத்தை உண்டாக்க வேண்டாம் அப்படின்னு பாஜக கருத்து தெரிவிக்கிறாங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி இருக்கார்ல, அவர் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் மாப்பாய் பாண்டியராஜன் அவர்களை மிரட்டும் துணியில வந்து பேசியதாக ஒரு செய்தி ஒன்று வெளிவந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தொலைச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இப்போ கமெண்ட் செக்ஷன்ல கருத்து நிறைய பேர் என்ன தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, இன்னும் இந்த உட்கட்சி சண்டைகள் இதுல இருந்து அதிமுக இன்னும் மீண்டு வரலையா? தேனிக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போறாரு, அங்கே போய் ரொம்ப நேரம் ஓபிஎஸ்க்கு எதிராக தான் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்ப பாருங்க, ராஜேந்திர பாலாஜி அவர்கள் இன்னொரு முன்னாள் அமைச்சருக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப உங்களுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த இஷ்யூல இருந்து நீங்க வந்து வெளியே வரல. திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக பேசுங்க, திமுகவுக்கு எதிராக அரசியல் பண்ணுங்க, ஆர்ப்பாட்டத்தை பண்ணுங்க, இது மாதிரி பண்ணுங்க. இன்னும் உங்களுடைய உட்கட்சி விவகாரத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து எந்த வகையிலையும் அது வந்து உங்க கட்சிக்கு பெனிஃபிட்டை கொடுக்காது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.